ஹாய் நண்பா நண்பீஸ், ரயில்வே பயணிகளாக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை வெளிவந்திருக்கு. புதிய அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு. July 1 முதல் பார்த்தீங்கன்னா ரயில்வேயில் நிறைய விஷயம் வந்து மாற்ற போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா IRCTC அக்கௌண்ட்டில் ஆதார் நம்பர் கட்டாயமாக இணைத்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா உங்களால் Tatkal டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரயிலை 60 நாட்களுக்கு முன்னாடி டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி இருந்தாலும் கூட முக்கிய வழித்தடங்களில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் சீக்கிரமாகவே வந்து சேல்ஸ் ஆகிடுது. இதனால் கடைசி நேரத்தில் பயணிக்க விரும்ப பயணிகள்லாம் Tatkal டிக்கெட் தான் நம்பி இருக்காங்க. ஆனால் இந்த தட்கல் டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த புரோக்கர்கள் மூலமாக சீக்கிரமாக வந்து குறுக்கு வழியில் வாங்கிக்கிறாங்க. இதனால் நிறைய பேருக்கு வந்து தட்கல் டிக்கெட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா July 1 முதல் IRCTC அக்கௌண்ட்டில் ஆதார் இணைப்பு கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஜூலை 15ஆம் தேதி முதல் Tatkal டிக்கெட் முன்பதிவு பண்ணுறப்போ Aadhaar Verification அவசியம் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சாதாரண பயணிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்காக ரயில்வே ஏஜென்ட்டுகளுக்கு முன்பதிவு செய்யும் உரிமையை பார்த்தீங்கன்னா முதல் அரை மணி நேரம் தடை செய்யப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் சாதாரண மக்கள்லாம் ஈஸியாக தட்கல் டிக்கெட்டை முன்பதிவு பண்ண முடியும். ஏசி கிளாஸ் தட்கல் பார்த்தீங்கன்னா காலை 10 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் ஏஜென்ட்டுகளுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சாதாரண கிளாஸ் தட்கலுக்கு பார்த்தீங்கன்னா காலை 11 மணி முதல் 11:30 மணி வரைக்கும் ஏஜென்ட்டுகளுக்கு அனுமதி கிடையாது. இது மட்டும் இல்லாமல் பயணிகள்லாம் தங்களுடைய டிக்கெட் வந்து உறுதிப்படுத்தப்பட்டதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள ரயில் புறப்படுறதுக்கு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே தெரிந்து கொள்வதற்கான புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் கடைசி நேரத்தில் பதற்றம் இல்லாமல் பயணத்துக்கான திட்டம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து போட முடியும். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.